மத்தவன் பொறுப்பு, வேலை, கலரு இதெல்லாம் வச்சு இவனா இப்படிதான் இருப்பான்னுட்டு ஜட்ஜ் பண்றதோட வேற அசிங்கம் இல்ல. மத்தவன் என்னடா சொல்றது நீ யாருன்னு? நீ சொல்லு. உன்னை எதிர்த்து நிக்கிறவன் கூட தவிர்க்க முடியாத உயரத்துக்கு போ. அங்க உட்கார்ந்து இந்த உலகத்துக்கே சொல்லு, இதான்டா என் லேபிள்.
குடியின் கூப்பாடு இனி நாட்டுக்குள்ள கேட்காது. இன முகவரி அது இனி விழித்திருந்து.
மத்தவன் பொறுப்பு, வேலை, கலரு இதெல்லாம் வச்சு இவனா இப்படிதான் இருப்பான்னுட்டு ஜட்ஜ் பண்றதோட வேற அசிங்கம் இல்ல. மத்தவன் என்னடா சொல்றது நீ யாருன்னு? நீ சொல்லு. உன்னை எதிர்த்து நிக்கிறவன் கூட தவிர்க்க முடியாத உயரத்துக்கு போ. அங்க உட்கார்ந்து இந்த உலகத்துக்கே சொல்லு, இதான்டா என் லேபிள்.
குடியின் கூப்பாடு இனி நாட்டுக்குள்ள கேட்காது. இன முகவரி அது இனி விழித்திருந்து.
மத்தவன் பொறுப்பு, வேலை, கலரு இதெல்லாம் வச்சு இவனா இப்படிதான் இருப்பான்னுட்டு ஜட்ஜ் பண்றதோட வேற அசிங்கம் இல்ல. மத்தவன் என்னடா சொல்றது நீ யாருன்னு? நீ.